T N P S C group ஃபோரோட new syllabus based question model question தான் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ரெண்டு கொஸ்டின் முடிச்சாச்சு. இப்போ மூணாவது கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இது மாதிரி க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணது வந்து நியூ சிலபஸோட நேரடியாகவே கவர் ஆகுது. ஏன்னா சரியான தொடர் இது மாதிரிலாம் வந்து நிறைய புதுசாக சேர்த்துக்கிறாங்கல்ல, அதான். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் ஆப்ஷன், திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். ஸோ கரெக்டாக இருக்குது. மற்ற ஆப்ஷனையும் படிச்சிடணும். உரை எழுதியவர் முதல் முதலில் திருக்குறளுக்கு மணக்குடவர். ஸோ தப்பு, பார்க்கவே தெரியுது. திருக்குறளுக்கு உரை எழுதியவர் மணக்குடவர், இது வரைக்கும் கரெக்டாக. ஆனால் இங்கிட்டு வந்து தப்பு. ஸோ முதன் முதலில் வந்து லாஸ்ட் வராது, தப்பு. மணக்குடவர் முதன் முதலில் உரை எழுதியவர் திருக்குறளுக்கு. ஸோ இதுவும் தப்பு. அப்போ நமக்கு சரியாக அமைந்த தொடர் வந்து ஆப்ஷன் ஏ, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். நமக்கு திருக்குறள் பற்றிய செய்திகளும் சிலபஸில் இருக்குது. அப்போ திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆன்சர் மணக்குடவர். அடுத்த கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுத்தல். ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையிலும். ஸோ தப்பு. உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும், ரைட்டு. உள்ளவரையிலும் உலகம் வாழட்டும் தமிழ்மொழி, படிக்கலையே தப்பு. வாழட்டும் உலகம் தமிழ்மொழி உள்ளவரையிலும். ஸோ இதுவும் ராங். அப்போ நம்ம கரெக்டான ஆன்சரு ஆப்ஷன் பி, உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் நமக்கு சிலபஸில் சேர்த்துட்டாங்க, நல்லா பார்த்துக்கிறணும். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன், குசேலபுரி சமஸ்தானம் பிரதான தொழில் உழவுதான். கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, எதுக்கும் பெண்டிங்கில் வச்சுருப்போம். செகண்டு, பிரதான தொழில் உழவுதான் குலேசே குசேலபுரி சமஸ்தானத்துக்கு. இது வந்து மாற்றி வருது, ஃபஸ்ட்டு இது வரணும். ஸோ இது வந்து ராங்கு. அடுத்து குசேலபுரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில், இதுவும் கரெக்டாக இருக்குது, பார்ப்போம். அடுத்த ஆப்ஷன், உழவுதான் தொழில் குசே குசேலபுரி சமஸ்தானத்துக்கு பிரதானம். ஸோ லாஸ்ட்டும் தப்பு. இப்போ நமக்கு எது ரெண்டும் கரெக்டாக வருது? ஏயும் சியும் வருது. அப்போ இது ரெண்டும் இப்போ படித்து பார்க்கணும். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து குசேலபுரி சமஸ்தானம் பிரதான தொழில் உழவுதான். ஆனால் இங்கே வந்து ஏதோ இடிக்குதா? அப்போ இங்கே பாருங்கள், குசேலபுரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில். ஸோ நான்காம் வேற்றுமை உருபு இணைந்து வந்ததுனால அந்த சென்டென்ஸ் வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகுது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. ஆடுக்கு வந்து என்ன வரும்? ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆட்டு கூட்டம், ஆட்டு மந்தை, ஆடுகள், ஆட்டு நிறை. நமக்கு வந்து ஆட்டுக்கு வந்து என்ன வரும்னா ஆட்டு மந்தை. அப்போ மாடுக்கு மாடுக்கு மாட்டு மந்தை. ஆடுக்கும் மாடுக்கும் மந்தை தான் வருது. வெறும் ஆ மட்டும் இருந்துச்சுன்னா தான் நிறை வரும். ஆனா வந்து என்ன பொருள் வந்து பசு. அப்போ பசு நிறை அல்லது ஆ நிறைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வேறு இதில் வந்து என்ன பார்க்கலாம்? ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கூட்டம் இருக்குது. அப்போ கூட்டம் எதுக்கு வரும் அப்படின்னா மக்கள் கூட்டம். மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்றார்கள். ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை. நிறை வந்துக்கு பசு நிறை அல்லது ஆ நிறை. ஆவென்றால் பசு, இந்த ஆவரம். இதுக்கு வந்து மீனிங் வந்து பசு.
அடுத்த கொஸ்டின், சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. இப்போ மாடு கொடுத்துக்கிறாங்க. இப்போ தான் சொன்னேன் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் மந்தை தான் வரும். ஸோ ஆடு மாடுனாலே மந்தை. மாட்டு கூட்டம் கொடுத்துக்கிறாங்க. ஸோ தப்பு. மாடுகளும் தப்பு, மாட்டு பண்ணையும் தப்பு. அப்போ கூட்டம் எதுக்கு வரும்? மக்களுக்கு வரும். அடுத்த கொஸ்டின், நிரல் நிறை அணி. இதில் நிறை என்பதன் பொருள் என்ன? நிரலோட பொருள் கேட்குறாங்களா நிறையோட பொருள் கேட்குறாங்களான்னு பார்த்துக்கணும். நிறையோட பொருள் தான் கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வரிசைப்படுத்துதல், ஆப்ஷன் பி நிறுத்துதல், சி வைத்தல், டி வந்து அடுக்குதல். நமக்கு வந்து நிறை என்றால் நிறுத்துதல் என்று பொருள். அப்போ வரிசைப்படுத்துதல் எதுக்கு வரும்னா நிரலுக்கு. நிரல்னா வரிசைப்படுத்துதல், நிரல்னா பொருள் வந்து வரிசை, இந்த நிறைனா நிறுத்துதல். இந்த ராவும் இந்த ராவும் சேம் வரும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதாவது இதில் வந்து கசட தபர ரா வருதா வல்லினரா, அதே மாதிரி இங்கே நிறுத்துதலுக்கும் அதே ரா தான் வரும். அதே மாதிரி நிரலுக்கு வரிசை இங்கேயும் இந்த ரா தான். ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. அடுத்து ஏழு, எங்கே நிற்கிற? இந்த பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக்கும் பொழுது எவ்வாறு அமையும் கேட்குறாங்க. எங்கே நிற்கிறங்கிறது பேச்சு வழக்கு. அப்போ இது எழுத்து வழக்காகும்போது எப்படி வரும்னு பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன் எங்கு நிற்கிறது. எங்கு கூட ஓரளவு கரெக்டாக, ஆனால் நிற்கிறது வந்து தப்பு. அப்போ எங்கு நிற்கிறது, ஸோ இது தப்பு. ஆப்ஷன் பி வந்து எங்கே நிற்கிறாய், ஸோ இது கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆப்ஷன் சி எங்கே நிற்கிறாய், நிற்கிறாய்ங்கிறது தப்பு, நில்லு, ஸோ தப்பு. லாஸ்ட்டு எங்கு நிற்குது, இதுவும் தப்பு. ஸோ ஆப்ஷன் பி வந்து எங்கே நிற்கிறாய் தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு ஒரு சொற்றொடரில் பொருளை வேறுபடுத்தி காட்டுறது வந்து எதோட வேலை? வேற்றுமை உருபோட வேலைன்னு படிச்சுக்கிறோமா, அதான் வேற்றுமை உருபு. எழுவாய்ங்கிறது ஃபஸ்ட்டு வருது. உரிச்சொல் வந்து எதுக்கு வரும்? ஒரு ஒரு சொல்லோட தன்மை வந்து மிகுதிப்படுத்த தான் உரிச்சொல் வரும். உவம உருபுங்கிறது நமக்கு போல, போன்ற, அன்னமான, ஒப்ப, உரலை இதை மாதிரி வந்தால் தான் உவம உருபு. நமக்கு வந்து இங்கே என்ன வந்திருக்கு? அறிஞருக்கு அறிஞரது. இங்கே கூங்கிற நான்காம் வேற்றுமை உருபும் இங்கே அதுங்கிற ஆறாம் வேற்றுமை உருபும் நமக்கு வந்திருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின், கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க கேட்டிருக்கிறாங்க. இந்த லிட்ரேச்சரை வச்சு நம்ம மூணு கொஸ்டின் தான் பார்த்துக்கிறோம். ஆனால் இந்த மூணு கொஸ்டினையும் இதை வந்து நாலாவது வாட்டியோ மூணாவது வாட்டியோ நம்ம பார்க்குறோம். ஸோ பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கிளாசிக்கல் லிட்ரேச்சர் வந்து பண்டைய இலக்கியம் கொடுத்துருக்குறாங்க. எபிக் லிட்ரேச்சர்னால் செவ்விலக்கியம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்சியன் லிட்ரேச்சர்னால் காப்பிய இலக்கியமாக, ரீஜனல் லிட்ரேச்சர்னால் வட்டார இலக்கியம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து எது சரின்னு கேட்குறாங்க. நமக்கு கரெக்டான ஆன்சர் வந்து ரீஜனல் லிட்ரேச்சர்னால் வட்டார இலக்கியம். ஏன்னா நமக்கு ரீஜனலாக வட்டாரம் தானே சொல்லுவோம், அதான். அப்போ மற்ற ஆப்ஷன்லாம் என்னென்னு பார்க்கணுமா? அப்போ கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்வியல் இலக்கியம், ஓகேவா. அப்புறம் எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம். நான் என்ன சொன்னேன்? காப்பி வந்து எப்படி போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி ஏன்சியன் லிட்ரேச்சர்னால் பண்டைய இலக்கியம். ஸோ அவ்வளோதான், இந்த ஆப்ஷன் முடிஞ்சிச்சு.
அடுத்து மறுபடியும் கலைச்சொற்களை அறிதல் தான். சரியான இணையை தேர்வுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இர்ரிகேஷன் நிலப்பகுதி கொடுத்துருக்குறாங்க. செகண்டு கன்சூலேட் வந்து துணை தூதரகமாக, டெரிட்டரி வந்து வணிகக்குழு, ஹில்டு வந்து பாசனம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு கரெக்டாக உள்ளது துணை தூதரகம். கன்சாலிட்டே வந்து துணை தூதரகம். அப்போ இப்போ மற்ற ஆப்ஷன்லாம் என்னென்னு பார்க்கணும்ல. அப்போ இர்ரிகேஷன்னா பாசனம் வரும், டெரிட்டரினா நிலப்பகுதி, கில்டுனா வணிகக்குழு. அவ்வளோதான். இது எல்லாமே டென்த்து புக்கில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? இதில் வந்து நமக்கு மொழி வந்து சிலபஸில் இருக்குது, அதனால தான் அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. செகண்ட் பாயிண்ட்டு, எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கும். மூணாவது பாயிண்ட்டு, எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். நாலு, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இதில் நமக்கு வந்து எது எது சரி தப்புன்னு சொல்ல போகிறோம். இதில் வந்து நமக்கு வந்து மூணு மட்டும்தான் தப்பு. ஏன் மூணு மட்டும் தப்புனா, எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்கிறாங்க. உடல் மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் சம்மந்தம் இல்லை. நமக்கு பேச்சு மொழிக்கு தான் அந்த குரல் ஏற்றத்தாழ்வு, உடல் அசைவு இதெல்லாம் நமக்கு வந்து அந்த உணர்ச்சிகள் வந்து உணர்வுபூர்வமாக பேசுவோம். ஸோ பேச்சு மொழிக்கு தான் வரும். அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? மறுபடியும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். செகண்டு, பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும். மூணு, பெயரெச்சம் மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு இதில் வந்து லாஸ்ட்டு மட்டும் தப்பு, மற்றதெல்லாம் கரெக்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெயரை கொண்டு முடிகிற எச்சம் தான் பெயரெச்சம், அது மூன்று காலத்துலேயும் வரும். லாஸ்ட் ஏன் தப்புனா, பெயரெச்சம் வந்து நமக்கு எத்தனை அப்படின்னா ரெண்டு தான் வகைப்படும். குறிப்பு பெயரெச்சம், தெரிநிலை பெயரெச்சம், அவ்வளோதான். இங்கே மூணு கொடுத்துக்கிறாங்க, ஸோ தப்பு. பெயரெச்சம் வந்து சிலபஸில் சேர்த்துட்டாங்க, அதனால இதை வச்சுருக்கிறேன். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். கூற்று. இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின், இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன். இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இவரின் இயற்பெயர் சுப்புரத்தினம். இதில் வந்து இப்போ நமக்கு எது சரி எது தப்புன்னு பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே சரி. அதாவது நமக்கு பாவேந்தர் வந்து பாரதிதாசன் சொல்லுவோம். அவர் வந்து சிலபஸில் சேர்த்துக்கிறாங்க அந்த யூனிட் செவனில். அதனால் இது வந்து க்ரீன் கலரில் மார்க் பண்ணிக்கிறேன். தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் சிக்ஸ்த்து தமிழ் புக்கில் ஃபஸ்ட்டு இதே இந்த இன்பத்தமிழ் பாட்டு தான் ஆரம்பிக்கும். பாடியவர் பாரதிதாசன், புரட்சி கவி என்று அழைக்கப்படுகிறார். இவரின் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம், பாவேந்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். அடுத்த கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு.
பணம் பானம், இது ரெண்டுக்குள்ள வேறுபாடு கேட்குறாங்க. செகண்டு பானம் வந்து நமக்கு தெரியும், பானகம் குடிக்கிற பானகம்னு சொல்லுவோம்ல அது. அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், அருமை வானகம். ஸோ வானகம் பானகம் சம்மந்தமே இல்லை, தப்பு. செகண்ட் ஆப்ஷன் பருமை பானகம். சரி பானகம் வருது கரெக்ட்னு வச்சுக்கிருவோம். மூணு பாருங்கள், செழுமை கானகம், கானகம் பானகம், ஸோ தப்பு. லாஸ்ட்டு கருமை பானகம். இப்போ நமக்கு வந்து பி வருமா டி வருமான்னு நம்ம தெரியணும். ஆனால் ஃபஸ்ட்டு வர்ற பணம் வந்து நமக்கு கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதுக்கு வந்து பருமை தான் பொருள். பருமைனா அந்த பருமனை குறிக்குமா இல்லாட்டி பெருமை, இது மாதிரி சொற்களை குறிக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இது புதுசாக்க நல்லா பார்த்துக்கணும்னா பணம்ங்கிறது பருமை. அடுத்த கொஸ்டின் மறுபடியும் குறில் நெடில் வேறுபாடு. கண் கான். கண்ணுங்கிறது நம்ம தெரியும், நம்ம உடம்புல உள்ள ஒரு உறுப்பு தான் கண். கான்னா பார்க்குறது, காணுதல். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். உறுப்பு மலர்ச்சி, உறுப்பு கரெக்ட், ஆனால் காண்கிறது மலர்ச்சி வந்து வராது. செகண்ட் ஆப்ஷன் உறுப்பு காட்சி, காட்சிங்கிறது பார்க்க, ஸோ வரலாம். ஆப்ஷன் சி பார்த்தோம்னா உறுப்பு எழுச்சி, எழுச்சிக்கும் காணுக்கும் ராங்கு. உறுப்பு பயிற்சி, ஸோ தப்பு. ஆப்ஷன் பி உறுப்பு காட்சி. இரு பொருள் தருக. கலை, இதோட இரு பொருள் வந்து என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் பயிருடன் வளரும் புல் பூண்டுகள், அப்புறம் அழகு. நமக்கு வந்து வேண்டாத செடி தான் கலைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆப்ஷன் வரலாம் வச்சுப்போம். அடுத்து செகண்ட் வந்து அழகு போதல். இது ஆனால் ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து அழகு போதல், இதுவும் சரி அழகு வருது வச்சுக்கலாம். மூணு முதன்மை குற்றம், சம்மந்தமே இல்லை. ஸோ ஆப்ஷன் சி கண்டிப்பாக வராது. லாஸ்ட்டு அச்சம் உயர்வு, இதுவும் கண்டிப்பாக வராது. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷனில் வந்து எதுன்னு பார்க்கணும். நமக்கு போதல் வந்து தெரியாது, விட்டுருவோம். அப்போ பயிருடன் வளரும் புல் பூண்டுகள், அப்புறம் அழகு. நம்ம பெரும்பாலும் வந்து இந்த கலை தான் வந்து அழகுன்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் அது வந்து தப்பு. நமக்கு வந்து எது வந்து அழகுனா இந்த பள்ளிக்கு வரலாம், இதுக்கு தான் அழகு வரும். அடுத்து இரு பொருள் தருக. ஆழி கொடுத்துக்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆழினா வந்து கடலை குறிக்கும், மோதிரம் குறிக்கும். சரியா? அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ வந்து ஓடுதல் மேற்கூரை, சம்மந்தமே இல்லை. ஆப்ஷன் பி கடல் மோதிரம் வரலாம். சந்திரன் மாதம் கண்டிப்பாக வராது. நதி எண் வந்து கண்டிப்பாக வராது. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து கடல் மோதிரம். ஆழினா கடல், அதுக்கப்புறம் கணையாழினா மோதிரம் சொல்லுவோம்ல, ஸோ மோதிரம் வரும். ஆப்ஷன் சி பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம இந்த மூணாவது வாட்டி பார்க்க போகிறோம். சந்திரன்னா நிலவு, மாதம், இது ரெண்டுக்கு எதுக்கு வரும்னா திங்கள். திங்களோட இரு பொருள் தான் நிலவும் மாதமும். அதே மாதிரி ஒன்னொரு கொஸ்டின், நதி எண் ஆறு, ஆறோட இரு பொருள் வந்து இந்த நதி எண்ணையும் வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின், இரு பொருள் தருக. படி, எல்லாம் ஸ்கூல் புக்கில் உள்ளது தான். படிங்கிற ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். குணம் தகுதி, ஸோ வராது. அடுத்து படித்தல் வீட்டின்படி வரலாம். அடுத்து மூணாவது பாட்டு படித்தல் எழுதுதல், பாட்டு படிக்கிறது எழுதுறது இப்படி சொல்லியிருக்கிறாங்க நம்ம குழப்புறதுக்காக. அடுத்து கீற்று கயிறு கண்டிப்பாக வராது. நமக்கு வந்து படி படிங்கிறது ஒன்று படிக்கிறது, அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள படியை சொல்கிறாங்க. So option B correct.
அடுத்த கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வலசை போதலை வந்து எங்கே சேர்த்தா கரெக்டாக இருக்கும்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் காடுகள் இடம்பெயர்தல் டேஸ் எனப்படும். அப்போ காடுகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். காடுகளுக்கும் வலசை போதலுக்கும் சம்மந்தம் இல்லை. செகண்டு பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். கரெக்டாக இருக்குது. மூணு மனிதன் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். வராது. நாலு விலங்குகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். இதுவும் வராது. ஸோ ஆப்ஷன் பி பறவைகள் இடம்பெயர்தல் தான் வலசை போதல் எனப்படும். அடுத்த கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கருப்பு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பாடகரின் முகம் வெக்கத்தில் கருப்பு விட்டது. வெக்கத்தில் சிவக்கும் தான் சொல்லுவாங்க, கருப்பு விட்டது வராதுல்ல. So option A correct. வானத்தின் நிறம் கருப்பு. வானத்தின் நிறம் வந்து கருப்பாவாக இருக்குது? இல்லை, கார்மேகம் தான் கருப்பாக இருக்கும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் வராது. மூணு அப்பாவிகளின் மனம் வந்து கருப்பு சொல்கிறாங்க. நம்ம எப்போதும் வந்து வெள்ளை மனசு தான் சொல்லுவோம். ஸோ இந்த ஆப்ஷன் வராது. லாஸ்ட்டு வெயிலில் அலையாதே உடல் கருப்பு விடும்னு சொல்கிறாங்க. வெயிலில் அலைஞ்சா உடல் வந்து கருத்து போயிடும், அதான் கருப்பு விடுமா. அடுத்த கொஸ்டின், சரியான இணைப்பு சொல் கேட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து அதுபோல ஈர்ப்புடன் எழுத பழகுதல். நல்லா பார்த்துக்கிறோங்க, ஒப்புமைப்படுத்துகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, அதனால் அது போல் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்து சரியான இணைப்பு சொல் தான் மறுபடியும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, டேஸ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இதில் வந்து அதுபோல் கண்டிப்பாக விட்டுறலாம், மற்றது எல்லாமே நம்ம குழப்பம். இதுக்கான சரியான ரூல்ஸ் வச்சு படித்தா தான் கண்டிப்பாக போட முடியும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கை காக்கையின் கூட்டில் முட்டையிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து சரியான இணைப்பு சொல். இது வரைக்கும் பார்த்ததில் வந்து இந்த கொஸ்டின் தான் அந்த ஆகையால் வந்து மற்ற மோஸ்ட்லி வந்து அதனால் தான் வந்திருக்குது. இப்போ தான் அந்த ஆகையால் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினாக வந்திருக்குது. ஸோ அடுத்த கொஸ்டின், சரியான இணைப்பு சொல். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். நம்ம ஸ்கூல் புக்லேயே நிறையா வாட்டி படிச்சுட்டோம். நம்ம இனிய சொற்களை பேசணும், இல்லைன்னா துன்பப்பட நேரிடும் அப்படின்னு படிச்சுக்கிறோம். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் எனவே வராது, ஏனெனில் வராது, ஏன்னா ஒரு நம்ம காரணம் இங்கே வரல. இப்போ மேலும் வராது. நமக்கு ஆன்சர் வந்து இல்லை என்றால். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அடுத்த கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நிலங்களை டேஸ் வகையாக பிரித்தனர். ஆப்ஷன் ஏ நிலங்களை எப்படி வகையாக பிரித்தனர்? ஸோ தப்பு. செகண்டு நிலங்களை என்ன வகையாக பிரித்தனர்? வராது. மூணு நிலங்களை எத்தனை வகையாக பிரித்தனர்? கரெக்டு. நிலங்களை எவ்வாறு வகையாக பிரித்தனர்? இப்போ இந்த எவ்வாறு வந்து இங்கே வகையான ஒன்று வரலன்னா ஸோ நிலங்களை எவ்வாறு பிரித்தனர் கூட வரலாம். ஆனால் நமக்கு வந்து வகைன்னு ஒன்று வந்தனாலே எத்தனை வகைப்படும் தானே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ எத்தனை தான் வரும்.
லாஸ்ட் கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் டேஸ். ஆறுகள் எப்படியா, ஆறுகள் யாரா, ஆறுகள் எவ்வாறா, ஆறுகள் யாவையா? நமக்கு இங்கே ஆறு ஆறுகள்ங்கிறது பன்மையை குறிக்கிறதுனால நமக்கு யாவை தான் வரும். ஸோ ஆன்சர் வந்து யாவை. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை. அடுத்த இருபத்தஞ்சு கொஸ்டின் அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். Thanks.